இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாதம் 84ல் கர்ணாவர்த்தம். கர்ணாவர்த்தம்னா காது, கர்ணாவர்த்தம். இந்த நோய் வந்துச்சுன்னா மார்போட பிடரி காது வரைக்கும் வலிக்கும். மார்பு பிடரி காது வரைக்கும் வலி இருக்கும். இந்த மூணு இடத்தையும் மொத்தமாக வச்சு சம்மட்டியால் அடித்தா எப்படி இருக்கும், அப்படி இந்த மாதிரி வலி இருக்கும். மார்பு, பிடரி, காது இந்த மூணு இடத்துலையும் ஒரே இடத்துல அடி விழுந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வலி இருக்கும். காது ரெண்டும் ரொம்ப குடைச்சல் எடுக்கும். கழுத்தும் காதும் கனத்து போயிருக்கும். தலை உச்சிலையும் நெற்றிலையும் அடிக்கடி வலி அதிகமாக வரும். ரொம்ப அசதியாகவே இருக்கும். இவங்களுக்கு வந்து பசி உறக்கமே இருக்காது, உறக்கமே இருக்காது, பசியும் இருக்காது. இத்தகைய குணங்கள் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து கர்ணாவர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி.